மரண அறிவித்தல். யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் அச்சுவேலி தோப்பு, சுவிஸின் Bern Köniz ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட தியாகராஜா செல்வராஜா அவர்கள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை அன்று சுவிஸ் Bernஇல் காலமானார். அன்னார் தியாகராஜா நாகம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வனும், ராசையா கனகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், இந்திராதேவி அவர்களின் அன்பு கணவரும், நடராஜா, பரமநாதன், காலஞ்சென்ற ராணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், கோமகள், தர்ஷினி, உதயமகள் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், புஷ்பாகரன், சுகந்தன், பிரகலாதன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், கரிஷ்மா, துஷ்மா, பிரிஷ்மா, லகயன், தாமிரா, லாரா, ஹரிணி, டருண், மாயவன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரின் இறுதிக் கிரியைகள் இருபத்தேழு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்று நண்பகல் ஒரு மணியளவில் Bremgarten cemetery Murtenstrasse fifty one thirty eight Bern Switzerlandஇல் இடம்பெறும். Behindme ஊடாக இவ் அறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் தர்ஷி பிளஸ் நாற்பத்தொன்று எழுபத்தொன்பது பன்னிரெண்டு ஐம்பத்து மூன்று முன்னூற்று ஐம்பத்தேழு. மரண அறிவித்தல் கேட்டீர்கள்.